சரி சரி லேசா வழி விடுங்க வழி விடுங்க.
அவளுக்கு அடி.
இல்ல, நாட்டு வா, இல்ல நாட்டு வா.
கையை எங்க அடி.
வா, நாட்டு வா.
ஐயே.
அந்த
ஆ, மச்சான் பாரு, அடி
தலையில அடிங்க சொன்னேன்.
ஜெனிசுக்கு போனா அடிக்கணும்.
தெளிவா இருக்கேன்டமா இதெல்லாம்.
இல்ல மெதுவா அடிங்கல, மண்டை கணக்கும்.
மூஞ்ச ஆவாது.
இலைங்க வா.
ஏல மறைஞ்சு நிக்காங்களே.
கரண்ட் போன அடிலே. குட்டிமா எப்படி?
யாருக்கு?
கையை பிடிச்சோட கையை பிடிச்சோட கையை பிடிச்ச கையை எடுக்க அடிக்க மாட்டேன், ஓவரால் அடிக்க மாட்டேன்.
மெல்ல அடிக்க.
ஆ, கையை பிடிச்சா அடிப்பாங்க.
அவன் எத்தனை வாட்டி அடிப்பான்?
கையை தான் அடிக்க. நெத்தி அடிக்க மாட்டேன்.
கீழே போடு, கீழே போடு.
ஏய் ஆ, வலிக்காது.
மெல்லதான் அடிப்பேன்.
ஏ அடிச்சு ஆம் ஆஃப் ஆயில் போடுப்பா.
மூஞ்சில மூஞ்சில.
வீடு.
ஏல இங்க வா, பக்கத்துல.
அசித்தி நீ பிடிக்க கூடாது அசித்தி.
உனக்கு தப்பு ஸ்டடி அவட்ட.
ஏய், புரியல.
இது என் கையில ஃபுல்லா முட்டை இருக்கு.
ஜஸ்வந்த், ஏ ஜஸ்வந்த், ஜஸ்வந்த், ஏல ஜஸ்வந்த்,
மூஞ்சில
நீ கையில வச்சுட்டு அவன் திருப்பி அடிச்சு விடலாம்யா.
அடிக்க மாட்டேன்.
வாய்க்குள்ள போட்டாளுக்கு.
அப்படிதான் போடணும்.
தான் போடுவோம்.
அடி ஜஸ்வந்த் அடி மைனிக்கு. அவனுக்கு அவனுக்கு அவனுக்கு.
தூக்கி எறிவர் மெண்டலு.
ஜஸ்வந்த்
போதாதுல அடிக்கல.
மைனிக்கு அடிச்சிட்டான்.
மோரே ஒவ்வொரு முட்டை கையில வச்சுக்கிட்டு
கம்மா வாயம்மா அந்த மியூசிக் போட்டுருல.
இப்ப தேய்ச்சி விடுங்க யாராட்டும்.
முட்டை இல்லல இருந்து.
குளிப்பாட்ட குளிப்பாட்ட அடிச்சு அடிப்பாங்க.
குளிப்பாட்ட குளிப்பாட்ட அடிப்பாங்க. எனக்கு வந்து நூறு அடிச்சிருப்பாங்க.
வாயில ஆகி விடு. வாயில ஆகி விடு.
அனுப்பிட்டு கல்யாணத்தோட இவனை கடற்கரைக்கு போய் அடிச்சானே.
இல்ல வத்தத்தூளா குங்குமம் பத்தி இல்ல தலையில ஊத்தாத. இல்ல குங்குமத்தை தலையில ஊத்த கூடாது.
மூஞ்சல் அடி விடு.
<laughs>
இங்க இவன் சொல்லி கொடுக்கு.
போட்டோ இல்ல, போட்டோ இல்ல,
எடுத்துதான் இருக்க.
மூஞ்சி ஃபுல்லா போடல, மூஞ்சி ஃபுல்லா போடல,
போட்டோ இல்ல, போட்டோ எடு.
ஏ மூத்தாளைக்கு ஏல மூஞ்சில தேய்ச்சு விடல.
மூஞ்சில எல்லாம் தேய்ச்சி விடு.
போட்டோ இல்ல.
ஏன் வீடியோ எடுத்துட்டு இருக்கல?
எவ்வளவு அழகா போஸ் குடுக்குறான்னு பாரு அவளு.
ஆ
இங்க பாருங்க.
ஏல ஏல, நீ மூஞ்சில தேய்க்க கூடாது அவளுக்கு.
ஆ
எப்படி
ஓகே. அடுத்து வேற யாரு? கழனி தண்ணி இருக்கா?
ஏ
ஏ அது
கழனி தண்ணி இருக்கா?
ஏல அசித புடி புடி அசித புடி.
வா, இங்க வா, பக்கத்துல வா. ஈ காட்டு, பக்கத்துல ஈ காட்டு.
கொண்ட கொண்டா எங்க
ஈ என்னடா இப்படி கடி வேலை காஞ்சனா படுத்தாடி கடி. ஏல இரு, செல்லான்னு வச்சிருக்காங்க, பெற வச்ச வராங்க.
சித்தி கல்யாணத்தோடலாம் எங்க வீட்டு கதவுக்குள்ள முட்டை பறந்து.
தலையில எதுக்கு ஏகப்பட்ட
ஏ செல்லு வச்சிருக்கேன்.
கரணுக்கு கரணுக்கு அம்மா போட்டு இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆ, எனக்கே வந்து நூறு நூத்தம்பது
இப்ப கனி மொக்கா இருந்தா கனி மொக்கோட
இருங்க.
ஆ, கனியெல்லாம் முக்க இருந்தா
அடிப்பாங்க.
ஏல இங்க வா.
கலா மக்கா இருந்தா
சும்மா வீடியோ எடுத்துட்டு
அம்மா சட்டையில
இங்க பாரு, அந்த அந்த குமார் தெரிக்குது.
அவ்வளவுதான்.
கடை எங்க இருக்கு?
கழுவிகள்
ஆயில கடை எங்க இருக்கு?
எங்களுக்கு தெரியும் அவன.
கஞ்சி தண்ணி எல்லாம் உள்ள இருக்கு.
செப்டிக் டேங்க்ல இருந்து கோரி ஊத்துற ஆளுக்கு.
உனக்கு காதுக்குள்ள எல்லாம் யார் அடிச்சா? நானும் போ, உள்ளவே குளிப்போம்.
ஆ ஸ்டாப் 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 ஸ்டாப். ஆ பாருங்க. இல்ல சரி, அங்க பாரு. ஆ சரி போடு போடு.
பொண்ணுக்கு படமா கை
இல்ல வீடியோல தெரியற மாதிரி வாங்கல, மறைச்சு வச்சா எப்படி நான் எடுப்பேன்?
குட்டி மூஞ்சிக்கு காட்டு நீ.
இந்த நாரை சின்னதாக்கி போடும். அப்போ கல் அப்படி மேல போட்டு அப்படிதான் இந்த நாரை எடுத்து கட்டி விடு. இந்த இப்படி கட்டி விடு. ஆ இப்படி கட்டி விடு. ஆ போ கட்டி. ஆ இப்படி இருந்தா அழகா இருக்கும்.
பொண்ணையோட இருந்தா என்ன?
அது அந்த மேல மட்டும் லேசா
ஒரு இருக்கு.
ஆ.
ஆ.
ஆ, சரி போதும்.
விஜி அவன் கண்ண.